Good morning sir. CM ஆஃபீஸ்க்கு அனுப்ப வேண்டிய அர்ஜென்ட் ஃபைல் ரெடி ஆயிடுச்சு சார்.
வணக்கம். வணக்கம்.
கும்பிடுறங்கய்யா.
ஒரு 10 நிமிஷம் இருங்க, உங்க எல்லாருடைய குறைகளை கேட்டுத்தான் நான் அனுப்புவேன்.
பார்த்தா நல்லவன் மாதிரி தெரியறானே. அதிகாரிகளை நல்லவனே இருக்க முடியாது.
ஐயா சீக்கிரம் கையெழுத்து வாங்கி கொடுத்துருங்க.
சார், இதுதான் சார் நீங்க தேடி எடுக்க சொன்ன முதியோர் உதவித்தொகை சம்பந்தப்பட்ட ஃபைல். இந்தாங்க சார்.
எஸ்பி, அவனை சுடாதீங்க, அவனை சேஸ் பண்ணி பிடிங்க, அவன்கிட்ட நான் பேசணும்.
அண்ணே, நம்ம ஆளுங்களை பிடிக்க வந்த போலீஸ் எல்லாத்தையும் புடிச்சு கட்டி வச்சாச்சுண்ணே.
எந்த கலெக்டர் நம்பால போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தானோ அதே கலெக்டர் நம்பால கொண்டு வந்து இங்க விடணும். அப்பதான் இங்க இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு விடுதலை.
புதுப்பட்டி சரகம் முனுசாமி, கரடிப்புத்தூர் வேலுசாமி, மாணிக்கம், முத்து, வெள்ளச்சாமி, இவங்கெல்லாம் உங்க ரெக்கார்ட்ஸ் படி கலவரக்காரங்க, தீவிரவாதிங்க. இந்த ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற எல்லாருமே கலவரவாதிகளா?
Yes sir.
எதை வச்சு எந்த அடிப்படையில் இந்த கேஸ் ரெக்கார்ட் பண்ணீங்க சொல்லுங்க சார்.
சார், அது வந்து நான் இங்க வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. எனக்கு முன்னாடி இருந்த எஸ்பி அருணாச்சலம் கேஸ் அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணிருக்காரு sir.
So you are not clear. Arunachalam எழுதி வச்ச ரெக்கார்ட்ஸ அப்படியே ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லையே. இந்த ஏரியாவில் உங்கள சர்வீஸ்ல யார் அதிகம்?
சார், 6 வருஷமா இந்த ஏரியாவில் நான் டியூட்டில இருக்கேன். நான் வரும்போது இந்த ஃபைல் தான் இருந்தது, இப்போ அதான் ஃபாலோ பண்றேன்.
அந்த பழைய ரெக்கார்ட்ஸ்ல ஒரு நிரபராதி கூட குற்றவாளியா ரெக்கார்ட் ஆயிருக்கலாம்ல. உட்காருங்க. பழைய ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறத படிச்சுட்டு ஒருத்தனை கலவரக்காரன் நீங்களே முடிவு செஞ்சு சுட்டுக் கொள்றது முட்டாள்தனம். இனியாவது அவங்களை உயிரோடு பிடிச்சு விசாரிக்க முயற்சி செய்யுங்க. அதனால கலவரக்காரங்களை அழிக்கிறது என்னுடைய நோக்கம் இல்ல, அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தீர்க்கணும். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஏற்படும்.
சார், இவ்வளவு பேசுறீங்களே, உங்களை வெட்ட வந்தானே கலவரக்காரன், அவனை பிடிக்க போன போலீஸ அந்த மேலக்காட்டு பொதுஜனங்கள்லாம் பிடிச்சி கட்டி வச்சிருக்காங்களாம்.
எந்த கலெக்டர் நம்பால போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தானோ அதே கலெக்டர் நம்பால கொண்டு வந்து இங்க விடணும். அப்பதான் இங்க இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு விடுதலை.
ஐயா, இதெல்லாம் எங்க ஆளுங்களோட வேலை தான். புதுசா எந்த ஆபீஸ் இருந்தாலும் நாங்க இப்படித்தான். அவங்களுக்கு உங்களை பத்தி தெரியாதுல்ல. நான் போய் தகவல் சொல்லிட்டு வந்துடுறேன் ஐயா. ஐயா, நீங்க வண்டியிலே பத்திரமா இருங்க. நான் போய் எங்க தலைவரை கூட்டி வந்துடுறேன்.
ஐயா ஐயா அவசரப்படாதீங்க ஐயா, தலைவர் வந்துட்டார் ஐயா.
கலெக்டர் சார், நான் நினைச்சது சரியா போச்சு. நீங்க ஒரு சாதாரண அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவரா இருப்பீங்க நான் நினைச்சேன். ஆனா நீங்க ஒரு தைரியமான விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்னு நிரூபிச்சிட்டீங்க. நீங்க ஒரு நல்ல அதிகாரிங்கிறத மக்கள் மத்தியிலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் உங்ககிட்ட பல உண்மைகளை சொல்லியாகணும். இன்னைக்கு நீங்க எங்களோட விருந்தாளி.
கலெக்டர் சார், போலீஸை நாங்க ஏன் பிடிச்சி கட்டி வச்சோம்? எங்களை பிடிக்க வந்தவங்க எங்க பொண்ணுங்க மேல கை வச்சாங்க, அதனாலதான் சார். காட்டுல இருக்கிற மிருகங்களை சுதந்திரமா தெரியும் போது நாட்டுல இருக்கிற எங்களால முடியல சார். ஏழையா பிறந்த ஒரே ஒரு தப்ப தவிர வேற என்ன பாவம் சார் நாங்க செஞ்சோம் சார்? எங்களோட முழு கதை நீங்க கேட்டீங்கன்னா நீங்களே கையில ஆயுதத்தை எடுப்பீங்க சார். சார், ஒரு பஞ்ச காலத்துல பசிச்ச வயரோட வானம் பார்த்த பூமியை விட்டுட்டு பொழப்ப தேடி எங்களை மாதிரி பல குடும்பங்கள் பல திசைகள்லையும் கிளம்பணும். அப்ப எனக்கு பால் குடி மறந்த வயசு. போக்கத்தை எங்களுக்கு உழைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சதா நினைச்சோம். எழுத படிக்க தெரியாத ஏழைங்க கிட்ட எதையோ எழுதி கை நாட்டு வாங்கினாங்க.
எங்க அப்பனும் காட்டின இடத்துல எல்லாம் கை நாட்டு வச்சாரு. எங்க அப்பன் வச்ச கைரேகை எங்க பொழப்பையே மாத்தி எங்களை கொத்தடிமையாக்கிடுச்சு. அரை வயித்து கஞ்சிக்காக எங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பேரு கல் குவாரியில ராப்பகல்னு பார்க்காம ரத்தம் சிந்தி வேலை செஞ்சோம். நாங்க உழைச்ச உழைப்பெல்லாம் வாங்கின கடனோட வட்டிக்கே சரியா போச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் குவாரியில பாறைக்கு வெடி வைக்க போன எங்க அப்ப கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகுதான் எங்களுக்கே தெரிஞ்சது, அவன் எங்களுக்கு கொடுத்தது கூலி இல்ல, கடன். அந்த கடனுக்கு வட்டி தான் எங்க உழைப்புன்னு தெரிஞ்சது. எங்க அப்பன் பட்ட கடனை அடைக்கிறதுக்காக எங்க ஆத்தா கை நாட்டு வச்சா. கடன் அடைச்சு எங்களை மீக்கிறதுக்காக ராத்திரி பகலா கஷ்டப்பட்ட. ஆனா கடன் அடையறதுக்கு முன்னாடியே அவ ஆயுசு முடிஞ்சு போச்சு. அந்த பழைய கடனை அடைக்கிறதுக்காக அடுத்து நான் கை நாட்டு வச்சேன். காலம் தான் கழிஞ்சதே தவிர கடன் அடைஞ்ச பாடில்ல. வருஷ கணக்குல கல்லு உடைச்சோம், ஆனா பிரயோஜனம் இல்லை. எங்க அப்பன் கை நாட்டு வச்ச அந்த பழைய பத்திரத்தை காட்டியே எங்களை பயமுறுத்தினாங்க. ஒரு நாள் அந்த குவாரிக்கு சொந்தக்காரன் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கானே வெடிமுத்து, அவனோட மகன் அயோக்கிய ராஸ்கல், அவன் அங்க வந்தான்.
அவனை பிடிக்கடா.
அதுக்கப்புறம் நானும் என்ன மாதிரி பாதிக்கப்பட்ட பல கொத்தடிமைகளும் ஒன்னா சேர்ந்து அங்கிருந்து தப்பிச்சு போய் மாட்டி இருக்கிற மத்தவங்களையும் மீட்டுடலான்னு ஒரு திட்டம் போட்டோம். அதுக்கான நேரம் வந்த அன்னைக்கு ஒரு நாள் நாங்கெல்லாம் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டோம்.
நியாயம் கேட்டு போன எங்களை போலீஸ்காரங்க கொலைகாரங்கன்னு சொல்லி அடிச்சாங்க சார். அது மட்டும் இல்ல, போலீஸ் நீட் நேரத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு எங்களை கலவரக்காரங்கன்னு முத்திர குத்தினாரு அன்னைக்கு இருந்த கலெக்டர். கடைசியா எங்களை நாங்களே பாதுகாத்துக்கிறதுக்கும் எங்க மக்களை மீட்டதுக்கும் ஆயுதம் எடுக்க வேண்டியதா போச்சு. அன்னையில இருந்து அநியாயத்துக்கு துணை போற எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, நாங்க சுட்டு தள்ள ஆரம்பிச்சோம்.
அதிகாரிகளை வெட்டுறதுனாலையும் முதலாளிகள் மேல வெடிகுண்டு வீசுறதுனாலையும் உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல உங்க ஆயுதங்களை நீங்க கீழே போட்டா உங்களுக்கு நான் விடுதலை வாங்கி தரேன்.
சார், எங்க போராட்டமே சுதந்திரத்துக்காகத்தான். அந்த சுதந்திரத்தை யார் எப்படி வாங்கி கொடுத்தாலும் எங்க ஆயுதத்தை நாங்க கீழே போட தயாரா இருக்கோம். முதல்ல கொத்தடிமையா இருக்கிற எங்க மக்களை நீங்க மீட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் எங்க ஆயுதங்களை கொண்டு வந்து உங்க காலடியில போடுறோம். எங்க கஷ்டங்களை வாயால சொல்லி காதால கேட்டு புரிஞ்சுக்க முடியாது சார். அனுபவிச்சாதான் புரியும்
பாரப்பட்டியிலேருந்து ஆளுங்க வந்திருக்காங்க, வேலைக்கு எடுக்கலாங்களா?
வழக்கம் போல பாண்ட் பேப்பர்ல கை நாட்டு வாங்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்க.
சரிங்க.
சார். எங்க கஷ்டங்களை வாயால சொல்லி காதால கேட்டு புரிஞ்சுக்க முடியாது சார். அனுபவிச்சாதான் தெரியும்.
என்ன சார் 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய்க்கு பாண்ட் எழுதி வாங்குறீங்களே?
டேய், உனக்கெல்லாம் எழுத படிக்க தெரியுமா? உன்னெல்லாம் யாரா உள்ள விட்டது?
எனக்கு கூட எழுத படிக்க தெரியுங்க. இவர் நல்லா கையெழுத்து போடுவாரு, நான் நல்லா சீல் வைப்பேங்க.
என்னது சீல் வைப்பையா? டேய், இவன் அதிகமா பேசுறவன வெளியே தள்ளுறா.
எனக்கும் கையெழுத்து போட தெரியும்னு சொன்னான். அவன் ஏதோ உளறாங்க, நீங்க கொடுங்க, நான் கையெழுத்து போடுறேன்.
ஹலோ, என்னது அப்படியா? என்னங்க, எங்க அப்பா எனக்கு சீக்கிரமா கொடுத்த நம்ம குவாரிக்கு புது கலெக்டர் சீல் வச்சுட்டாராம்.
என்னது சீல் வச்சுட்டாங்களா?
ஆமாங்க,
அப்பா கேட்டீங்களா அந்த புது கலெக்டர் வேலையை? என்ன அது ஊவும்? சுத்த விவரம் கிட்ட ஆளா இருக்கீங்களே. அசம்பிளில தான் பொழுது போலன்னு உட்கார்ந்து நகத்தை வெட்டிட்டு இருப்பீங்க. இப்ப இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா பழத்தை வெட்டிட்டு இருக்கீங்க.
வெடிமுத்துக்கு மகனா பிறந்துட்டு ஏன்டா வெத்து வெட்டுகளை கத்துற? புள்ள பத்து வச்சிருக்கா பாரு. டேய், நானெல்லாம் ஆர்டிஎஸ் பாம்புக்கு அசராதவன்டா. நீ சீனி வெடிக்க செத்துரு போல் இருக்க. ஏன்டா கலெக்டருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணாமா? பொழுது போயிருக்காது, சீலும் சும்மா இருந்திருக்க, கொண்டு போய் வச்சிருப்பேன். அவனுக்கு அது நம்ம குவாரின்னு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம குவாரின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சீலே வச்சிருக்காங்க.
அப்ப கலெக்டர் நல்லவன், ரொம்ப தப்பாச்சே. அம்மா, உங்க அப்பா மந்திரிக்கு ஒரு போன போடு. அம்மா, செக்ரட்டரியேட் போடாத, அந்த மனுஷன் அந்த பக்கம் போறதே இல்ல. கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ்ல உட்கார்ந்து ரம்மி ஆடிட்டு இருப்பேன். அந்த பொதுஜன சேவைக்காக வாங்கின ஹெலிகாப்டர் ஒன்று இருக்கேன், அதை எடுத்துட்டு சீக்கிரம் வர சொல்லு.
என்ன மிஸ்டர் ராஜாராம், போன வருஷம் நீங்க கலெக்டரா இருந்த சத்தியமூர்த்தி மாவட்டத்துல தமிழ்ச்செல்வன் கொத்தடிமைகளை விடுவிச்சிருக்காராமே.
மேடம், நான் கலெக்டரா இருந்தப்போ அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஆனா மந்திரி உலகநாதன் குவாரிங்கிறதுனால நான் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இப்ப தமிழ்ச்செல்வன் கை வச்சிருக்காரு, என்ன ஆகுமோ யாருக்கு தெரியும்.
சார், அந்த குவாரி ஓனர் பெரிய விஐபி. இதுல நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அது யாருங்க அவ்வளவு பெரிய விஐபி? உங்களுக்கு வேண்டியவங்களா?
ஐயோ, எனக்கு வேண்டியவர் இல்லை சார். லேபர் மினிஸ்டர் உலகநாதனோட சம்பந்தி வெடிமுத்து எம்எல்ஏவோட குவாரி.
ஓஹோ, எம்எல்ஏ மந்திரி எல்லாம் மக்களை கொத்தடிமையா நடத்தலாம்னு எனக்கே தெரியாத ஏதோ ஒரு புத்தகம் நீங்க படிச்சிருக்கீங்க. அதுல ஐபிஎஸ் வேற.
சார், அது
மிஸ்டர் சாகர், இந்திய அரசியல் சட்டப்படி மக்களை கொத்தடிமையா நடத்துறது மாபெரும் குற்றம். அதை நடத்துறவன் எந்த மந்திரியா இருந்தா எந்த மகேசன் இருந்தாலும் சரி, இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க முடியாது. இந்த கேஸை ஸ்ட்ராங் பண்ணணும். Understand?
Yes sir.
Sir sir sir, நீங்க ரொம்ப துணிச்சலான ஆள் சார். அந்த குவாரி பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா சார்? சார்
எல்லாரும் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு வாங்க.
கலெக்டர் சார், ரொம்ப துணிச்சலா இந்த காரியத்தை நீங்க பண்ணிருக்கீங்க.
நாங்களும் இந்த விஷயத்தை துணிஞ்சு எல்லா பத்திரிகையிலும் பப்ளிஷ் பண்ணலாமா சார்?
ஏன்னா இது விஐபி சம்பந்தப்பட்ட விஷயம் பாருங்க.
பொறுத்தது பொறுத்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்தீங்கன்னா அந்த விஐபி முஞ்சி சேர்த்து நியூஸ்ல போடலாம்.
சார், லேபர் மினிஸ்டர் உலகநாதன் கொத்தடிமைகள் சம்பந்தப்பட்ட ஃபைலை எடுத்துக்கிட்டு உங்களை உடனே வர சொன்னார் சார்.
எங்க? கெஸ்ட் ஹவுஸ்க்கா?
இல்ல சார், அவருடைய சம்பந்தி எம்எல்ஏ வெடிமுத்து வீட்டுக்கு உங்களை வர சொன்னார் சார்.
ஏமா இன்னும் ஏமா கண்ணை கசிக்கிட்டு இருக்க? அதான் உங்க ஒப்பனே மந்திரி வேலையெல்லாம் போட்டு இங்க வந்திருக்காருல்ல. இத பாரு, அரசியல் வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்மா. பொலிட்டீஷியன் இருந்தா போலீஸ்கார பிடிக்கிறதா, உள்ள கொண்டு போய் வைக்கிறதா. இப்ப என்னுடைய அரசியல் வாழ்க்கையில போலீஸ்காரன் பிடிக்காத புடியா, அடிக்காத அடியா. ஆனா உன் மாமியா எப்பவாவது கண்ணை கசக்கிருப்பாளா? கல்லு மாதிரி இருப்பா. ஏன் எங்க கல்யாணமே போலீஸ் ஸ்டேஷன் தான் நடந்தது.
Good morning sir. மினிஸ்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். நீங்க வாங்கம்மா.
வர்றேன் தலைவரே.
ஐயா.
மாமா, உங்க புள்ள நேத்துல இருந்து சாப்பிடவே இல்ல. குவாரி சீல் வச்சதுல இருந்து 3 நாளா குடிச்சுக்கிட்டே இருக்காரு.
இல்லைன்னா அவன் யோகியம் பாரு. இதே சாகன 5 ரவுண்ட் ஜாஸ்தி ஆத்துவான். சம்பந்தி, ஐபிஎஸ்னா சல்யூட் அடிக்கணும், ஐஏஎஸ்னா ஃபைல் பார்க்கணும். அதை விட்டு இந்த கலெக்டருக்கு ரைடெல்லாம் போறான். நீ ஒரு லேபர் மினிஸ்டர், சல்லி பசங்களை வேலைக்கு வச்சுட்டு என்னைய கவர்மெண்ட் நடத்துறீங்க?
அப்பா, அவர் மேல போலீஸ் கீலீஸ் கை வச்சா நான் தூக்குல தொங்கிடுவேன்.
நீ ஏமா தூக்குல தொங்கணும்? ஒரு மந்திரியோட மரும மேல குவாரி இருக்குன்னு தெரிஞ்ச பின்னாடி சீல் வச்சான் பாரு. நாய் நாய், அந்த கலெக்டர் பையன் தான் தூக்குல தொங்கணும்.
ஆமா, பத்திரிகையில போட்டாவோட நியூஸ் போட்டேன். இதுக்கு எத்தனை தடவை தூக்குல தொங்குறது பாரு.
சார்.
சம்பந்தி, படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. ஓ, இங்கிலீஷா தெரியாத, முயற்சியாவது பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு ராஜினாமா கடிதம் எழுதி நீட்டிடுவேன். அப்புறம் மாறப்ப கதி தான்.
யோ, அந்த கலெக்டர் எங்க இருக்கான்?
ஹாலில் வெயிட் பண்றாரு சார்.
வர சொல்லியா?
Okay sir.
யோ இல்லையா, வெளியிலேயே வெயிட் பண்ண சொல்லு. அவங்க ஆபீஸ் போனா நம்மளை காக்க வைக்கிறானுங்கல்ல. இங்க காஞ்சானுங்கன்னா தான் நம்மளோட வெயிட் தெரியும். ஃபைல் மட்டும் வாங்கிட்டு வா.
Yes sir.
ஏய், SP அங்க இருப்பான், அவனை மட்டும் வர சொல்லு.
Sir. சார், மினிஸ்டர் பாண்டட் லேபர் சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொன்னார் சார்.
நானே கொண்டு வரேன்.
சாரி சார், ஃபைல்ஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வர சொன்னார். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Thank you sir. SP sir உங்களை வர சொன்னார்.
Good morning sir.
சம்மந்தி, அதை எடுத்து ராவா ஒரு அடி அடிச்சுட்டு பையில பாருங்க. அப்பதான் மேட்ரு கொஞ்சமாவது மண்டையில ஏறும்.
யோ எஸ்பி, இதுக்கு தான் உன்னை விஜிலன்ஸ் கிளியர் பண்ணி ஐபிஎஸ் ஆக்கி இந்த ஊருக்கு எஸ்பியா போட்டதா? நீ கூட இருந்த மாயா அவன் என் குவாரி ரைட் பண்ணி சீல் வச்சான். நீ என்ன புல்லா பிடிக்கிட்டு இருந்த?
ஐயா, நான் எவ்வளவு சொல்லியும் அவரு.
நீ என்ன சொல்லியிருப்பீன்னு எங்களுக்கு தெரியுமியா. கூட மட்டும் சரி செம்ம உட்காந்து தண்ணி ஏத்திக்க. நீங்க ஏன் ஐபிஎஸ்சியே கொலைக்கிறீங்க? வெளியில ஐஏஎஸ் நிக்குதுல, கூப்பிட்டு ரெண்டு கடி கடிங்க.
யோ, எங்க அந்த கலெக்டர்?
வெயிட்டிங்ல இருக்கார் சார்.
வர சொல்லி அவனை.
வந்தானா நீங்களே பேசுங்க.
Sir please come.
வணக்கம் சார்.
உன் வணக்கத்தை தூக்கி குப்பையில போடு. ஏயா, கலெக்டர் தான் கடவுள்னு நினைப்பா? நான் யார் தெரியுமா? நீ சீல் வச்சு அந்த குவாரிக்கு சொந்தக்காரன் யாருன்னா தெரியுமா? அது நான் என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு சீதனமா கொடுத்த குவாரி. அது தெரிஞ்சிருந்தும் அதை ரைடு பண்ணி சீல் வச்சிருக்கியே உன்னைய.
குவாரி தொழிலாளர்களை கொத்தடிமையா நடத்துனதுக்காக அந்த குவாரியை சீல் வச்சேன்.
<laughs> எது கொத்தடிமையா? என்னையா உளற நீ? 47 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்பவே கொத்தடிமையெல்லாம் போயிருச்சு ஐயா. என்னத்த படிச்ச நீ? ஏதோ கலெக்டரா வந்தியா, ஒழுங்கு மரியாதையா வேலையை பாத்தியா? ஏதோ சீசேப்பு குடும்ப கட்டுப்பாடு கூட்டத்தை கூட்டத்தை விட்டுட்டு குவாரியை பிடிக்கிறேன் கொத்தடிமை பிடிக்கிறேன்னு அலையிறிய. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மனசுல? தம்பி விடுங்க விடுங்க விடுங்க. அந்த ஃபைல இருந்து எடுத்துக்கோங்க பேப்பரை. நீ என்ன சுத்த புரியாத ஆளா இருக்கிய? டெல்லிக்கு தெரிஞ்சா ஆட்சியை கழிச்சிருவானியா? நீ என்ன ஆன்டி கம்பெனி வேலை பாக்குற?
சரி உடுங்க சம்மந்தி, இதுக்கு போய் கோவப்பட்டு. புது செருப்புனா அப்படித்தான் கடிக்கத்தான் செய்யும். காலில் போட்டு 4 மிதி மிதிச்சோம்னா எல்லாம் சரியாயிரும்.
ஓ ஐஏஎஸ், என்னையா பேசாம போற? இந்த மாதிரி வெட்டி வேலை பண்ணிட்டு இருந்த உன்னை மணிப்பூர் நாகாலாந்து திரிபுரான்னு சொல்லி மாத்த ஏற்பாடு பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
நீங்க இந்தியாவில் எந்த மொழியில தூக்கி போட்டாலும் நாங்க ஐஏஎஸ் தான். உங்களை மாதிரி உங்க தொகுதியிலே நீங்க யாருன்னு கேட்டா தெரியாத அளவுக்கு இருக்கிற சாதாரண அரசியல்வாதி இல்லைன்னா.
டாய், யாரை பார்த்து சாதாரண ஆசீர்வாதிங்கிற? நான் மந்திரிங்க, அதை மனசுல வச்சுக்கோ.
மந்திரினா உன் மனசுல என்ன குறுநில மன்னன் நினைப்பா? எவன் கூப்பிட்டாலும் யார் விட்டு படியை மிதிச்சதில்லை இந்த தமிழ்ச்செல்வன். நீ மந்திரினோ இவ எம்எல்ஏனோ பயந்து நான் இங்க வரல. உங்களை தேர்ந்தெடுத்த 3 லட்சம் மக்களுக்கு மரியாதை கொடுத்துதான் நான் இங்க வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது மக்கள் எவ்வளவு பெரிய வடிகட்டின முட்டாள்களை எல்லாம் மந்திரியாவும் எம்எல்ஏவும் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
டாய், நீ ரொம்ப பேசுற, பட்டையை கிளப்பிடுவேன்.
இவனையெல்லாம் நாயை சுடுற மாதிரி சுட்டு பொசுக்கணும்.
ஏய், இத பாருங்க, நீங்க அரசியலுக்கு வந்து மக்களுக்கு எதுவும் பெருசா கிழிச்சிடல. இந்த ஃபைல்களை தான் உங்களால கிழிக்க முடியும். இன்னும் கொஞ்சம் ஃபைல்கள் அனுப்புறேன், உட்காந்து கிழிங்க. நீங்க, நீ, உன் பொண்டாட்டி, பேரன், குழந்தைங்க எல்லாருமே உட்காந்து கிழிங்க. கப்பல் விடுங்க, கட்டுமரம் விடுங்க. நீங்க கிழிச்ச நேரத்துக்கு மேலிடத்துல ஒரிஜினல் ரெக்கார்ட்ஸ் உங்க அப்பன் பார்த்திருப்பான்.
ஏயா, உன் பொண்ணுக்கு சீதனமா கொடுத்திய கிரைனட் குவாரி, அது என்ன விலை?
5 லட்சம் ரூபாய் தலைவரே.
அது 1 ஏக்கர், நான் கேட்கறது 50 ஏக்கர். என்ன முழிக்கிற? இன்னும் என்னென்ன சொத்து வச்சிருக்க?
நான் இருக்கிற விட்ட தவிர வேற எதுவுமே இல்லை தலைவரே, என்னை நம்புங்க.
என்ன அது? யோ, தப்பு பண்ணியா நான் வேண்டான்னு சொல்ல. ஜனங்களுக்கு தெரியாத மாதிரி தப்பு பண்ணு, ஆனா எனக்கு தெரியாம தப்பு பண்ணாத, புரியுதா?
அது
இந்தாங்க சார்.
சரி, போன போது அந்த ஒரு வீட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி இருக்கிற சொத்தெல்லாம் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிரு.
தலைவரே,
இதுல கையெழுத்து போடு. எல்லா பாண்டு பேப்பர்லயும் ஒண்ணு விடாம கையெழுத்து போடியா. இந்தா, இதுலயும் கையெழுத்து போடு. ஓ ராஜினாமா கடிதம்.
தலைவா.
யோ, எனக்கு எப்ப தேவையோ அப்ப நான் ஆக்ஷன் எடுத்துக்கிறேன். நீ முதல்ல கையெழுத்து போடு.
பெரியவரே, தீப்பெட்டி இருக்கு, வாமா வா, விடு. இத பிடிமா. பாப்பா, நீ பத்த வைக்க போற இந்த தீயில தான் இருண்ட சமுதாயத்துக்கே ஒளி வரப்போகுது.